உங்கள் அனைவரை வணங்கி வரவேற்கின்றேன். இன்றைய சத்சங்கத்தின் தலைப்பு பக்தி, கலியுகத்திற்கான தீர்வு. பக்தி இல்லாமல் செய்யப்படுகின்ற செயல் வெறும் கர்மம். பக்தி இல்லாமல் செய்யப்படுகிற யோகம் வெறும் சடங்கு, வெறும் ஒரு உடம்ப வளைக்கிற எக்ஸசைஸ், அவ்வளவுதான். பக்தி இல்லாமல் செய்யப்படுகிற தியானம் கூட வெறும் ஒரு மூளையாலே செய்யப்படுகிற சடங்கு. பக்தி இல்லாமல் செய்யப்படுகிற எல்லாமே மனிதனை மந்தத்தன்மைக்குள் தான் எடுத்துச் செல்லும். வாழ்க்கையினுடைய சாரம், வாழ்க்கையினுடைய ருசி பக்தி மலரும் பொழுதுதான் நிகழ்கின்றது. நல்லா ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள் சில ரகசியங்களை. பக்தி இல்லாம வெறுமனே செய்யப்படுற செயல் போரடிக்க ஆரம்பிச்சிரும். மீண்டும் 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 அதே ஆபீஸ், அதே வீடு, அதே கார், அதே வீட்டுக்கார், அதே Life. பக்திங்கிற ரசம் மனித வாழ்க்கையில் இல்லாமல் போனதுதான் ஸ்டேபிள் ஃபேமிலியா நாம வாழாம இருக்கிறது கூட ஒரு மிகப்பெரிய காரணம். நாம ஸ்டேபிள் ஃபேமிலியா இல்லாம போனதுக்கு கூட ஒரு பெரிய காரணம் பக்தி ரசம் வாழ்க்கையில இல்லாம போனது. ஏன்னா பக்தி ரசம் உள்ள இல்லைன்னா வெளியில இருக்கிற எல்லாம் போரடிக்க ஆரம்பிக்கும். வெளியில இருக்கிறது போரடிக்க ஆரம்பிச்சா அவங்க எல்லாருமே நம்ம வாழ்க்கை துக்கமா இருக்கிறதுக்கும் போரடிக்கிறதுக்கும் காரணம்னு தோணும். அந்த காரணத்தினாலே போரடிக்கிற அந்த மந்தத்தன்மை வெறுப்பாக வெளிப்படுகிறது. உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள பக்தி இருக்குமானால் வாழ்க்கை போரடிக்காது, பாரமா இருக்காது. அப்போ வாழ்க்கையில எந்த சூழ்நிலைகளை நம்முடைய சுற்றத்தார்கள் உருவாக்கினாலும் அதை நம்மால் ஏற்றுக்கொள்ளவும் வாழவும் முடியும். என்னுடைய அனுபவத்திலிருந்து சாமி சொல்றேன், பக்தி இல்லாத குடும்பங்கள் பாத்தீங்கன்னா ஸ்டேபிளான ஃபேமிலியா இருக்கிறது இல்லை. ஒருவேளை இருந்தா கூட சமூக காரணங்களுக்காக ஒன்னா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனந்தமான ஒரு ஸ்டேபிளான ஃபேமிலியா இருக்கிறது இல்லை. ஆனா தன்னுடைய வாழ்க்கையிலே பக்தி இருக்கின்ற பர்சனலா பக்தியை உணர்ந்த ஒரு நபர்களாக இருந்தால் அவர்களுடைய குடும்பம் சமூக காரணத்துக்காக மட்டும் ஒன்னா இல்லாம ஐடியாலஜிக்கலாகவும் ஏதோ ஒரு சென்டரை வச்சு வாழறார்கள். கொள்கை ரீதியாகவும் அவர்கள் இருவருக்குள் ஏதோ ஒரு பிடிப்பு இருக்க துவங்குகிறது. அதனால பக்திங்கிறது தினந்தோறும் செய்கின்ற செயல்களிலும் இனிமையை கூட்டுகின்றது. அதே மாதிரி யோகம், பக்தி இல்லாம இந்த வெறுமனே யோகம், இந்த ஆன்மீக கருத்துக்கள், வாழ்வியல் தீர்வுகள், பிராணாயாமம், இதை மட்டும் வச்சு மட்டும் வாழ ஆரம்பிக்கும் போது அதிகபட்சமா அது ஒரு நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங் அளவுக்குத்தான் உபயோகமாகும். நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங்னா ஓடுகின்ற மனசுக்குள்ள ஓடுகின்ற வார்த்தைகளை கொஞ்சம் நல்ல வார்த்தைகளா ஓட வைக்கிற அளவுக்கு ஒரு ட்ரைனிங், அவ்வளவுதான். ஒரு நிகழ்வு நிகழ்ந்ததுன்னா ஐயோ இது துக்கம்னு நம்மளுக்கு நாமே சொல்லிக்கிறதுக்கு பதிலா சரி இதை ஏத்துக்க முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு சாதாரண நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங் அளவுக்கு மட்டுமே உபயோகமாக கூடிய விஷயங்களாக அவை மாறிவிடும். ஆனா பக்தி சேரும் பொழுது இந்த யோகமும் வாழ்வியல் தீர்வுகளும் தியானமும் பிராணாயாமமும் நேரடியாக ஜீவன் முக்திக்கான பாதையாக மாறிவிடுகின்றது. பக்தி இல்லாத பொழுது சாதாரண செயல்கள் வெறுப்பையும் சோர்வையும் அளிக்கும். பக்தி இல்லாத பொழுது செய்கின்ற யோகம் சாதனைகள் கூட வெறும் ஒரு சாதாரண மூளை சார்ந்த செயலாகவே நின்றுவிடும். பக்தி இல்லாத பொழுது தியானம் கூட ஒரு சடங்காக மாறிவிடும். பக்தி இல்லாத பொழுது எல்லா பூஜைகளும் வெறும் பயத்தால் செய்யப்படுகிற சடங்குகளாகவே தான் இருக்கும்.